தமிழா தமிழ் பேசு தமிழா, தமிழா தமிழா தமிழ் பேசு தமிழா.
தமிழே எங்கள் மொழி, தமிழே எங்கள் உயிர், தமிழே எங்கள் இல்லம், தமிழே எங்கள் சுகம்.
மொழியே மொழியே தமிழ் மொழியே முத்தமிழ் கண்ட.
எனும் இனிய மொழி செம்மொழி என்னும் மகுடம் சூடிய நம் அன்னை தமிழை வணங்கி இந்நிகழ்வை தொடங்குவோம். முதலாவதாக அனைவரும் எழுந்து நின்று தமிழ்தாய் வாழ்த்து என்று அன்புடனும் கண்டிப்புடனும் நம்மை வழிநடத்தி நம் எல்லோருடைய ஆழ் மனதிலும் வேரூன்றியவர் நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள். இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கி இருக்கும் நம்முடைய தலைமை ஆசிரியர் ஐயா அவர்களை இந்நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று இரு கரம் கூப்பி வரவேற்கின்றோம். காலம் அது நம்மை கடந்து கொண்டே செல்லும், நேரம் நம்மை துரத்தி கொண்டே செல்லும். தங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி இங்கே சிறப்பு விருந்தினராக இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் புலவர் மு அப்துல் மாலிக் ஐயா அவர்களை வருக வருக என்று வாஞ்சையுடன் வரவேற்கின்றோம். கற்களை வைரமாக்க கற்கண்டாய் கற்பித்துக் கொண்டிருக்கும் எம்முடைய இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் அலுவலக நண்பர்களையும் நாளைய வரலாறு படைக்க காத்து கொண்டிருக்கும் மாணவ மாணவிகளையும் இந்நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம். தித்திக்கும் இசைகளே திமிரோடு வாருங்கள், தவறாமல் காட்டுவோம் திகம் நம்மை துரத்தி கொண்டே செல்லும். தங்களுடைய பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி இங்கே சிறப்பு விருந்தினராக இந்நிகழ்ச்சிக்கு வருகை புரிந்திருக்கும் புலவர் மு அப்துல் மாலிக் ஐயா அவர்களை வருக வருக என்று வாஞ்சையுடன் வரவேற்கின்றோம். கற்களை வைரமாக்க கற்கண்டாய் கற்பித்துக் கொண்டிருக்கும் எம்முடைய இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் அலுவலக நண்பர்களையும் நாளைய வரலாறு படைக்க காத்து கொண்டிருக்கும் மாணவ மாணவிகளையும் இந்நிகழ்ச்சிக்கு வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் பிறந்த பின்னர் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
உறைவிடம் என்பது ஒன்றே.
தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியா. போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பு மொழி வள்ளுவரின் தாய்மொழியா. செம்மொழியான தமிழ் மொழியா. செம்மொழியான தமிழ் மொழியா. ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினம் வரையிலே உணர்ந்திடும் உடலமைப்பை பகுத்து கூறும்.
ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினம் வரையிலே உணர்ந்திடும் உடலமைப்பை பகுத்துக் கூறும்.
தொல்காப்புகள் தொல்காப்பியமும் ஒப்பற்ற குரல் கூறும் உயர் பண்பாடு. கொடுக்கின்ற சிலம்பும் மேகலையும் சிந்தாமணியுடனே வளையாபதி குண்டலகேசியும்.
தமிழ் மொழியா.
கம்பநாட்டாழ்வாரும்
அருமை. இப்போது நமக்கு தலைமை உரையாற்ற நம்முடைய பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்களை அழைக்கின்றேன்.
இந்த இனிய மாலை பொழுதில் தமிழினுடைய பெருமையை உலகறிய செய்வதற்காக நம்.
இந்த அருமையான ஒரு தருணத்தில் இன்றைய தமிழ் கூடல் விழாவில் சிறப்பான முறையில் அழகாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிகழ்விற்கு சிறப்பான ஒரு தலைமை நமது ஐயா அவர்கள் எவ்வளவு பெரிய முயற்சியில் இந்த தலைமை ஆசிரியர் பதவிக்கு வந்திருக்க வேண்டும் என்று நீங்கள் எல்லாம் கொஞ்சமேனும் சிந்தித்து பார்த்திருக்க வேண்டும். இவ்வளவு பெரிய பதவியை அடைய அடைய வேண்டுவதென்றால் சாதாரண விடயம் கிடையாது. பல்வேறு பணிகளுக்கு அவர்கள் உட்பட்டு இந்த நிலையில் அவர்கள் அவர்களை நாம் அலங்கரித்து தம் தலைமை ஆசிரியர் ஆசனத்தில் அமர வைத்து நாம் அழகு பார்த்திருக்கின்றோம். நாம் அழகு பார்ப்பதில்லை, அவர்கள் அமர்ந்த பின் நாம் அவர்களை அழகாக பார்க்கின்றோம். இதுதான் உண்மை. அதுபோல் இந்த கூடல் தமிழ் கூடல் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று அமர்ந்திருக்கக்கூடிய நமது தலைமை ஆசிரியர் இ சண்முகநாதன் ஐயா அவர்களை அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொண்டிருக்கிறேன். அடுத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக வரவேற்புரை செய்த ஆர் முருகலட்சுமி முதுகலை தமிழாசிரியர் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். எனது உடன்பிறப்பு மு ரீகானா எம்ஏ எம்ஃபில் பிஎட் பட்டதாரி ஆசிரியை அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன். நாட்டுப்பண் அருமையான முறையிலே நாட்டுப்பண்ணை இசைத்தார்கள். என்ன ஒரு மலரை ஒரு கடவுளுக்கு நாம் படைக்கும் பொழுது கல்லை எடுத்து பூ வீசுவது போல் வீசினால் கூட அந்த கடவுள் அதை அந்த சிலையை அந்த கடவுள் ஏற்றுக்கொள்ளும் என்று கூறுவார்கள். அதுபோல் இங்கு தமிழ்தாய் வாழ்த்தை அழகான முறையிலே இங்கு நிகழ்த்தினார்கள். இன்னும் அடுத்த முறையிலேயே உண்மையான மலர்களை வைத்து நீங்கள் தமிழ்தாய் வாழ்த்து வாழ்த்த வேண்டும் என்று என்னுடைய விருப்பம். அடுத்தபடியாக மலர்களை வைத்து, அதாவது நெஞ்சகமே கோயில் நினைவே சுகந்தம் அன்பே மஞ்சன நீர் பூசிக்கொள்ள வாராய் பராபரமே என்று நமது தாயுமானவர் கூறுவார். நெஞ்சகத்தை கோயிலாகவும் நம்முடைய நினைவுகளை சுகந்தமாகவும் அன்பையே மஞ்சன நீராகவும் பூசைக்கு இறைவனை அழைக்கின்றார். அதுபோல் நம்முடைய மனம் தூய்மையாக இருக்க வேண்டும். நம் இறைவனை வழிபடும் பொழுது நம்முடைய மனம் நிச்சயமாக தூய்மையாக இருக்க வேண்டும். வெறும் கைகளையும் கால்களையும் கழுவி கொண்டு இல்லை இறைவனை நாம் வணங்க வேண்டும் என்பதோ அல்லது நம்முடைய நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நமக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்பதற்காக இறைவனை வணங்குவதோ அது பூரணமான வேண்டுதலாக இருக்காது. அதை தான் வள்ளுவன் கூறுவான், புற தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். வாய்மைன்னா நீங்க வேற எதுவும் நினைச்சுக்கிறாதீங்க. லிப்ஸ்டிக்னு ஒன்று இருக்குது, வாயில தடவுறது.
நம் பள்ளிக்கு சிறப்பு பேச்சாளராக வருகின்றிருக்கின்ற மரியாதைக்குரிய புலவர் ஐயா அவர்களுக்கு நம் அனைவர் சார்பிலும் நம் பள்ளியினுடைய மூத்த ஆசிரியர் திரு சின்னப்பா அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள்.
தமிழ் மொழியே முத்தமிழ் கண்ட தமிழ் மொழியே, மொழியே மொழியே தமிழ் மொழியே, முத்தமிழ் கண்ட தனி மொழியே. தமிழை நேசிப்போம், தமிழில் பேசுவோம். தமிழை நேசிப்போம், தமிழில் பேசுவோம். தமிழா தமிழா தமிழ் பேசு, தடைகள் கடந்து தமிழ் பேசு. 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 தமிழனாய் வாழ்ந்திடுவோம், தமிழே தலை நிமிர்வோம். தமிழை வாழ தமிழ் மொழியே வாழ்க வாழ்கவே. தமிழ் பேசு தமிழா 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 தமிழா. தமிழனாய் நாம் வாழ்ந்திடுவோம், தமிழாலே தலை நிமிர்ந்திடுவோம், தமிழோடு நாம் வளர்ந்திடுவோம். தமிழனாய் நாம் வாழ்ந்திடுவோம், தமிழாலே தலை நிமிர்ந்து.
சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. பிறந்து சிறந்த மொழிகளிலே சிறந்தே பிறந்த தமிழ் மொழியாகிய தமிழ் அன்னையை வாழ்த்தி இவ்வாழ்த்துரையை தொடங்குகின்றேன். நானிலம் போற்றும் நல்லோர்களுக்கு வாழ்த்துரை வழங்குவது நம் மரபு, நமது தலையாய கடமை. அந்த வகையில் நம் தமிழ் கூடல் விழாவிற்கு தலைமையேற்ற நமது தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு மாணவர்கள் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் வாழ் நன்றி உரை நன்றியை நல்கின்றேன். அடுத்ததாக பல்வேறு இக்கட்டான கடின சூழ்நிலையிலும் மத்தியிலும் என் உடன் பிறப்பாகிய புலவர் அப்துல் மாலிக் நான் கூறிய ஒரே காரணத்தினால் எனக்கு மரியாதை செய்யும் பொருட்டாகவே இவ்வளவு தூரத்தில் இருந்து தனியாக வந்து கலந்து என்னை பெருமைப்படுத்த, எனது பள்ளியை பெருமைப்படுத்த வந்து கலந்து கொண்டு சிறப்பித்த அவர்களையும் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூடல் விழாவில் எங்களோடு இணைந்து பணியாற்றிய அனைத்து ஆசிரியர் பெருமக்களையும் அமைதியாக இதுவரை பொறுமை காத்து கவனித்த இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு செய்த மாணவ மாணவிகளையும் மாணவிகளுக்கும் நன்றியை செலுத்துகிறேன். இந்த ப இந்த விழாவில் ஒரு முக்கிய அம்சம் நானும் சொல்லணும்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு பரதநாட்டியம் நேற்று தான் நம்ம நினைச்சோம், நேற்று தான் இதை ரெடி பண்ணோம். இந்த விழாவை நேற்று தான் ஏற்பாடு செய்ய நினைத்தோம். இந்த நேரத்தில் என்னுடைய பல் மா வகுப்பு மாணவி ஒரு பொண்ணை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஒரு கடைசி வரைக்கும் முடியாத சூழ்நிலையில கூட நான் ஆடுறேன் மிஸ் தான் அவ சொல்லிக்கிட்டு இருந்தா. முடியாத கட்டம் அந்த பொண்ணுக்கு போய் என்ன செஞ்சுட்டாங்க, போய் ட்ரிப்பு ஏற்றக்கூடிய சூழ்நிலை, வேற வழி இல்லாம அவ அரை மனசாதான் டீச்சர் என்னால முடியல அப்படின்னு சொன்னா, அந்த செகண்ட்ல என்னால முடியும் டீச்சர், இந்த நிகழ்ச்சியை நீங்க நிறுத்த வேணாம், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல எங்களுக்கு கை கொடுத்து ஒரு உண்மையிலேயே மனசு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அப்ப இப்ப ஏற்பட்ட மாணவிகள்லாம் நீங்க இருக்கீங்க இல்லையா, உங்களுடைய திறமைகள் காட்டக்கூடிய பல்வேறு திறமைகளை காட்டக்கூடிய மாணவிகள் இருக்கீங்க. அனைவர் சார்பாகவும் அந்த பொண்ணுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த நன்றியை தெரிவிக்கும் வாய்ப்பை நல்கிய அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தடைகள் கடந்து தமிழ் பேசு, தமிழா தமிழா தமிழ் பேசு, தடைகள் கடந்து தமிழ் பேசு, தமிழா தமிழா தமிழ் பேசு, தடைகள் கடந்து தமிழ் பேசு.
தமிழனாய் வாழ்ந்திடுவோம், தமிழே தலை நிமிர்வோம்.
தமிழை வாழ்க, தமிழ் மொழியே வாழ்க வாழ்கவே.
தமிழ் பேசு தமிழா தமிழா.
தமிழா தமிழா. தமிழனாய் நாம் வாழ்ந்திடுவோம், தமிழாலே தலை நிமிர்ந்திடுவோம்.